வணக்கம். இன்று நாம் அமெரிக்காவின் ஏவுகணைகளை ரஷ்யா உக்ரைனில் செல்லாக்காசு ஆக்கியபடியால் அங்கு ஒரு அணுக்குண்டு போர் வருமா என்பது பற்றி பார்ப்போமாக. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நேட்டோ நாடுகளின் படையினரும் ஸ்வீடனும் பின்லாந்தும் இணைந்து நடாத்திய ட்ரைடன் ஜங்ஷர் என்னும் போர் ஒத்திகையின் போது அவர்கள் பாவித்த ஜிபிஎஸ் என்கின்ற இடமறி முறைமையை ரஷ்யா குழப்பியதாக அப்போதும் நோர்வேயும் ஸ்வீடனும் குற்றம் சாட்டியிருந்தன. அதன் மூலம் தங்களது குடிசார் போக்குவரத்துகளும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியதாகவும் அந்த இரண்டு நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிராக குற்றம் சாட்டியிருந்தன. தற்போது உக்ரைனில் நடக்கின்ற போரில் அமெரிக்காவும் மற்ற நேட்டோ நாடுகளும் கொடுத்த முன்னணி ஏவுகணைகளை பாவித்து ரஷ்யாவின் மீது தொடர்ச்சியாக உக்ரைன் தாக்குதல் செய்து வந்தது. இந்த போர் தொடங்கியதிலிருந்து அந்த ஏவுகணைகளை தனது ஜிபிஎஸ் ஜாமிங் என்பதன் மூலமாக குழப்புகின்ற முறைமையை ரஷ்யா தற்போது வளர்த்து அதை பெரிதாக்கி தற்போது அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் செயற்பட முடியாதவாறும் அது தடுத்து வருகின்றது என்று சொல்லப்படுகின்றது. முதலில் இந்த ஜிபிஎஸ் முறைமை என்பது என்ன என்பதையும் அது எப்படி குழப்பப்படுகிறது என்பதையும் பார்ப்போமாக.
ஜிபிஎஸ் குளோபல் என்பது பொசிஷனிங் சிஸ்டம் என்பதன் சுருக்கமாகும். விண்ணில் பல செய்மதிகளைக் கொண்டும் தரையில் இருக்கும் பெறுகருவிகளைக் கொண்டும், அதாவது ரிசீவர்ஸ்களைக் கொண்டும் ஜிபிஎஸ் செயற்படுகின்றது. அதன் மூலம் தரையில் ஒரு இடத்தை இனம் காணுவதுடன் ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஓர் இடத்திற்கு செல்வதற்கு அது வழிகாட்டுகின்றது. இதனால் தரை, வான், கடல் ஆகியவற்றில் பயணிப்பது இலகுவாக்கப்படுகின்றது. படையினர் படைக்கலன்களை எதிரியின் இலக்குகள் மீது வீசும்போது அப்படைக்கலன்களுக்கான இலக்கை நோக்கிய அசைவிற்கு ஜிபிஎஸ் வழிகாட்டுகின்றது. ஜிபிஎஸ் செய்மதியுடன் செய்யும் தொடர்பாடல்களை குழப்புவது ஜிபிஎஸ் ஜாமிங் ஆகும். படைக்கலன்களின் செய்மதி தொடர்பாடல்களை குழப்புவதன் மூலம் அப்படைக்கலன் இலக்கை தாக்காமல் வேறு இடத்தில் விழச் செய்யப்படும்.
ரஷ்யாவின் ஜிபிஎஸ் ஜாமிங்கால் உக்ரைன் ஏவும் வழிகாட்டல் ஏவுகணைகளின் ஜிபிஎஸ்கள் குழப்பப்படுகின்றன. அதனால் உக்ரைன் வீசும் ஏவுகணைகள் இலக்கை சரியாக தாக்க முடியாமல் போகின்றன. அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய வழிகாட்டல் ஏவுகணைகளில் ஒன்றின் ஆக குறைந்த விலை முன்னூறு ஆயிரம் டாலர்களாகும். உக்ரைன் வழிகாட்டல் ஏவுகணைகளையும் பழைய வழிகாட்டல் முறைமை மூலம் இயங்காத குண்டுகளில் joint direct attack munition kit எனப்படும், அதாவது ஜேடிஏஎம் எனப்படும் கருவியை பொருத்தி அந்த பழைய குண்டுகளையும் வழிகாட்டல் மூலம் இயங்குகின்ற குண்டுகளாக மாற்றி அவற்றால் ரஷ்யா மீது தாக்குதல் செய்து வந்தன. அந்த ஜாயிண்ட் டைரக்ட் அட்டாக் மியூனிஷன் கிட்டில் வன்பொருளும் மென்பொருளும், அதாவது ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் இணைக்கப்பட்டு, அதற்கு அதாவது வழிகாட்டல் முறைக்கு தேவையான ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் இணைக்கப்பட்டு அவை வழிகாட்டல் குண்டுகளாக மாற்றப்பட்டு உக்ரைன் ரஷ்யா மீது அந்த ஏவுகணைகளை வீசி வந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா உக்ரைன் மீதான தனது இரண்டாவது ஆக்கிரமிப்பு போரை ஆரம்பித்தது. பின்னர் ஜூன் மாதம் அமெரிக்கா உக்ரைனுக்கு நூற்றி ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் வழிகாட்டு வழிகாட்டல் குண்டுகளை வீசக்கூடிய ஹைமாஸ் என சுருக்கமாக அழைக்கப்படும் high mobility artillery rocket system என்ற ஏவுகணை செலுத்திகளை வழங்கியது. அவற்றால் ரஷ்யாவிற்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. அவற்றின் சிறப்பான செயற்பாட்டை பார்த்து வியந்த தைவான் கூட மேலதிகமாக பதினேழு ஹைமாஸ் எனப்படும் ஏவுகணை செலுத்திகளையும் அறுபத்தி நான்கு ஏடிஏசிஎம்எஸ் எனப்படும் ஏவுகணைகளையும் அமெரிக்காவிடமிருந்து வாங்குவதற்கான வேண்டுகோளை விடுவி விடுவித்து அதற்கான ஒப்பந்தத்தையும் கைச்சாத்திட்டது. ரஷ்யா தனது படைநிலைகள் இருக்கும் வான்பரப்பில் ஒரு புனல் வடிவ அல்லது கூம்பு வடிவ வலயத்தில் எந்த ஒரு ஜிபிஎஸ் முறைமைகளும் செயற்பட முடியாதவாறு குழப்புகின்ற இலத்திரன் முறைமையை பாவிக்கின்றது. இதனால் அந்த பகுதியை நோக்கி உக்ரைன் வீசும் வழிகாட்டலில் இயங்கும் குண்டுகளும் ஏவுகணைகளும் இலக்கில் விழாமல் அந்த இலக்கிலிருந்து பதினைந்து மீட்டர் வரை விலகிச் சென்று விழுகின்றன. இதனால் உக்ரைனுக்கு எந்தவித பயனும் கிடைக்கவில்லை. ரஷ்யாவுக்கு பெரிய ரஷ்யாவுக்கு ஏற்படுகின்ற இழப்புகளும் தவிர்க்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உக்ரைன் ஏவிய வழிகாட்டல் ஏவுகணைகள் நூறு விழுக்காடு துல்லியமாக இலக்குகளை தாக்கின. ரஷ்யா தனது ஜிபிஎஸ் ஜாமிங் முறைமைகளை பாவிக்க தொடங்கிய பின்னர் அவை இலக்கை தாக்கும் வீதம் குறையத் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் ஐம்பத்தைந்து விழுக்காடு மட்டும் இலக்குகளை துல்லியமாக தாக்கின. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் உக்ரைன் வீசிய ஏவுகணைகளில் ஏழு விழுக்காடு மட்டுமே இலக்குகளை போய் தாக்கின. ஏழு விழுக்காடு ஏவுகணைகள் மட்டுமே இலக்குகளை தாக்கின. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்டில் அது மேலும் குறைந்து ஆறு விழுக்காடாக குறைந்தது. இதனால் உக்ரைன் மீண்டும் பழைய குண்டுகளை பாவித்து எதிரியின் மீது தாக்குதலை தொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. ரஷ்யாவும் தனக்கு கிடைத்த அனுபவத்தை அடிப்படையாக வைத்து தனது ஜிபிஎஸ் ஜாமிங் முறைமைகளின் திறனை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது.
சிக்னல் கவுண்டர் மெஷர்ஸ் மூலமாக உக்ரைனியர்களின் தொடர்பாடல்களை ரஷ்யர்கள் அறிந்து கொள்கின்றார்கள். பின்னர் அவற்றின் செயற்பாடுகளையும் அவர்கள் குழப்புகின்றார்கள். தொடர்பாடல்களை ரஷ்யர்கள் அறிந்து கொள்வதால் ஹைமாஸிலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் அவை ஏவப்படும் இடத்திலேயே வழிகாட்டல்களை குழப்புகின்ற வகையில் ரஷ்யர்கள் தற்போது தங்களுடைய செயற்பாடுகளை மேம்படுத்தியுள்ளனர். ரஷ்யாவின் ஜிபிஎஸ் ஜாமிங்கை சமாளிக்க உக்ரைன் தனது ஆளெலிகளை செயற்கை நுண்ணறிவை பாவித்து இயக்குகின்றது. உக்ரைன் தனது ஆளிலி விமானங்களை முதலில் ஜிபிஎஸ் மூலம் இயக்கி பின்னர் ரஷ்யாவின் ஜிபிஎஸ் ஜாமிங் உள்ள பகுதிகளுக்கு செல்லும் போது அவை செயற்கை நுண்ணறிவின் மூலம் செயற்படுகின்றது. அது செயற்கை நுண்ணறிவின் மூலம் அதனுடன் அந்த ஆளிலிகளில், அதாவது ட்ரோன்களில் அப்லோட் செய்யப்பட்ட மேப், அந்த டெரெயின் மேப், மேப் அந்த பூகோள வரைபடத்தை அவை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இலத்திரனியல் முறைப்படியான அந்த பூகோள வரைபடத்தை வைத்துக்கொண்டு அவை இலக்கை துல்லியமாக சென்று தற்போது தாக்குகின்றன. ரஷ்யாவின் ஜிபிஎஸ் ஜாமிங்கை ஐதாக்கும் முயற்சியில் நேட்டோ நாடுகள் தற்போது ஈடுபட்டுள்ளன. அவை உக்ரைனுக்கு வழங்கிய படைக்கலங்களை இதுவரை காலமும் உக்ரைனுடைய நிலப்பரப்பில் நிலை கொண்டுள்ள ரஷ்யர்கள் மீது மட்டுமே தாக்க முடியும் என்று அவர் ஒரு நிபந்தனை விதித்திருந்தார். தற்போது அந்த நிபந்தனையை தவிர்த்து ரஷ்யாவின் எந்த பாகத்திலும் நேட்டோ படையினர் கொடுத்த தொலைதூர ஏவுகணைகள் மூலம் எந்த பாகத்திலும் தாக்கலாம் என்ற அனுமதியை வழங்கியுள்ளார். அப்போ ரஷ்யாவுடைய முழு நிலப்பரப்பையும் இந்த ஜிபிஎஸ் ஜாமிங் மூலம் பாதுகாக்க முடியாது. அப்போ ஜிபிஎஸ் ஜாமிங் இல்லாத இடங்களாக பார்த்து உக்ரைனியர்கள் தங்களுடைய ஏவுகணைகளை தற்போது வீசலாம் என்ற என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அந்த நிலையில் தற்போது இருக்கின்றனர். அப்போ இந்த நிலையில் ரஷ்யாவால் தன்னுடைய முழு நிலப்பரப்பையும் பாதுகாக்க முடியாமல் போகின்றபடியால் பல கேந்திரோபாய இலக்குகள் வந்து உக்ரைனுடைய தொலைதூர ஏவுகணைகளால் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இது இதனால் ரஷ்யர்கள் வந்து சினம் கொண்டு தங்களுடைய நிலப்பரப்பில் எந்த பகுதியையும் உக்ரைனிய படையினர் நேட்டோ படையினர் கொடுத்த படைக்கலன்கள் மூலம் தாக்கலாம் என்றால் அது தங்கள் மீது நேட்டோ நாடுகள் நேரடியாக போர் தொடுத்தமைக்கு ஈடாகும் என்று சொல்லி தாங்கள் அணுக்குண்டுகளை பாவிப்போம் என்று என்று ஒரு மிரட்டலை விடுத்தனர். புட்டின் அணுக்குண்டை பாவிப்போம் என்ற மிரட்டலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே விடுத்து வருகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் அவர் அணுக்குண்டுகள் பாவிப்பதற்கு துணிந்திருந்தார் என்றும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டார் என்றும் செய்திகள் ரகசியமாக கசிந்த போது நேட்டோ நாடுகள் சீனாவிடமும் இந்தியாவுடனும் தொடர்பு கொண்டு ரஷ்யாவை, அதாவது புட்டினை அந்த அணுக்குண்டு பாவிப்பதை தடுக்குமாறு வற்புறுத்துமாறு வேண்டினர். அதற்கேற்ப இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவைக்கு அணுக்குண்டை பாவிக்க வேண்டாம் என்ற வேண்டுகோள் விடுத்ததை தொடர்ந்து புட்டின் அணுக்குண்டு பாவிப்பதை தடுத்து தவிர்த்திருந்தார். ஆனால் அதற்கு பின்பும் அவ்வப்போது புட்டின் தான் அணுக்குண்டுகளை பாவிப்பேன் என்று தொடர்ச்சியாக மிரட்டல்களை விடுத்து வந்தாலும் தற்போது அவருடைய முக்கிய ஆலோசகர் ஒருவர், புட்டினுடைய முக்கிய ஆலோசகர் ஒருவர், தங்களுடைய புட்டின் வந்து உடனடியாக எதிரிகள் மீது ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பனையாவது வெப்பனையாவது பாவிக்க வேண்டும், அதாவது குறுகிய தூரம் பாயக்கூடிய குறைந்த சேதத்தை விளைவிக்கக்கூடிய அணுக்குண்டை உக்ரைன் படையினர் மீது பாவிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை புட்டினுடைய ஆலோசகர் விடுத்துள்ளார். இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன் என்பதை பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு கேடி என்ற அளவுடைய வெடிதிறன் கொண்ட உத்திசார் அணுக்குண்டால் அறுநூறு யார் விட்டம் கொண்ட ஒரு வட்ட நிலப்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்த முடியும். அதுவே பத்து கேடி, அதாவது பத்து மடங்கு வலிமை கூடிய அணுக்குண்டை பாவித்தால் அது சைபர் தசம் ஆறு மைல் விட்டம் கொண்ட, அதாவது அஞ்சூற்றி ஐம்பது மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு வட்ட நிலப்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்தும். ரஷ்யா அணுக்குண்டை பாவித்தால் அணுக்குண்டை வைத்திருக்கும் எல்லோ எல்லா நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவை அணுக்குண்டால் தாக்கப்படும் என்ற பதிலடி நேட்டோ அதி அதிகாரிகள் மட்டத்திலிருந்து வெளிவந்துள்ளன. ஆனால் எந்த ஒரு நேட்டோ அரசியல்வாதியும் இதுவரை தாங்கள் அணுக்குண்டை பதிலடியாக பாவிப்போம் என்று சொல்லவில்லை. உடனடியாக ஓர் அணுக்குண்டு போர் நடக்காது என சொல்லலாம். ஆனால் புட்டினுக்கு பெரும் அவமானம் கொடுக்கக்கூடிய தாக்குதல் ரஷ்யா மீது செய்யப்பட்டால் அவர் அணுக்குண்டை கையில் எடுக்க தயங்க மாட்டார் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.